ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக நாங்கள் வந்து திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வீட்டிலேருந்து கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட் போயிட்டுருக்கோம். நமக்கு 9:30க்கு பஸ்ஸு ட்ராவல்ஸில் தான் புக் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ரெட் டாக்ஸியில் போயிட்டுருக்கோம். திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு நாங்கள் சின்ன வயசில் போனதுங்க, எங்கள் அப்பா அம்மா கூடலாம். இப்போது மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நாளாக போகலாம் போகலான்னா போகவே முடியல. அப்புறம் இந்த டைம் கண்டிப்பாக போயே ஆகணும்னு பிளான் பண்ணி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து காந்திபுரம் தாங்க போயிட்டுருக்கோம். ஒரு 3/4 மணி நேரம் 1 ஹவர் கிட்ட ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு 9:30க்கு பஸ்ஸுன்றனால நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். வந்துட்டோங்க, கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். அதாவது காந்திபுரம். 9:30க்கு நமக்கு பஸ்ஸு. நம்ம முன்னாடியே போய் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா பஸ்ஸு வரத்துக்கு சரியாக இருக்கும்னு நாங்கள் முன்னவே போயிட்டோம். இதாங்க நம்ம புக் பண்ணியிருந்த ட்ராவல்ஸு. போயிட்டு நாங்கள் டைமுக்கு போயிட்டு பஸ்லலாம் ஏறி உட்காந்துட்டோம். ஷார்ப்பாக பஸ்ஸு வந்துருச்சு. 9:30க்கு முன்னாடியே வந்துருச்சு. பஸ்ஸு அதே மாதிரியே கிளம்பிடுச்சுங்க. கரெக்டாக அந்த 9:30க்கெல்லாம் எடுத்துட்டாங்க. திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டில் நம்ம இறங்கிட்டோங்க. ஒரு 5 o'clock கிட்ட இறங்கிட்டோம் விடியகாலம். அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே பாருங்கள், எல்லாம் கோயிலுக்கு தான் நடந்து போயிட்டுருக்காங்க. அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிக்கிட்டோம். கொஞ்சம் தூரம் தான். ஆட்டோவில் ஏறிட்டால் அங்கே கோயிலுக்கிட்ட கொண்டு போய் விட்டுறாங்க. ஆட்டோவுக்கு 100 ரூவா சார்ஜ் பண்ணிக்கிட்டாங்க. நடந்தும் நிறைய பேர் போகிறாங்க, பக்கம்தான். இருந்தாலும் நம்ம ஆட்டோவில் போயிடலாம் அப்படின்ட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் போயிட்டோம். இந்த கோயில்கிட்ட வந்துட்டோங்க. அங்கே இறங்குனதுமே ரூமுக்கு வந்து நிறைய பேர் இங்கே ரூம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க நம்மக்கிட்ட. சரி, கோயிலுக்கு பக்கமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். 2 பேருக்கு இது நல்லா தாராளமாகவே இருக்குங்க ரூமு. நாங்கள் போய் ரீச் ஆகிட்டோம். அங்கே போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் கடற்கரைக்கு போகலான்ட்டு போயிட்டோம்.
ரூம்லேருந்து கிளம்பி நடந்து போயிட்டுருக்கோங்க. ரூமுக்கும் கோயிலுக்கும் பக்கம்தாங்க. அதனால நாங்கள் வந்து ரூம்லேருந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரம் அப்படின்னு போகிற வழியில் ரெண்டு பக்கமும் கடைங்கெல்லாம் இருக்குது. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டுருந்தோங்க. போனதும் இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குங்க. விநாயகருக்கு ஒரு தேங்காய் வாங்கி உடச்சிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் மறுபடியும் எல்லாம் நடந்து போகிறாங்க. அதே மாதிரியே நாங்களும் பண்ணிவிட்டு திருப்பி நடந்து போகலான்ட்டு போயிட்டுருந்தோம். எங்கள் வீட்டுக்காருக்கு முடி காணிக்கை கொடுக்கலான்ட்டு போயிருந்தோங்க. அங்கே ஒரு 100 ருபீஸ்க்கு டோக்கன் எடுத்துகிட்டு முடி எடுக்கிறதுக்காக போனால் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் வெயிட் பண்ணி நாங்கள் முடியெல்லாம் காணிக்கை கொடுத்துட்டு கடற்கரைக்கு குளிக்கிறதுக்காக போகலான்ட்டு போனோங்க. எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள். இது இந்த டோக்கன் வாங்க போகிற இடங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. அதில் அப்படியே நடந்து போனோம்னா அந்த லாஸ்ட்டில் 100 ருபீஸ்க்கு டோக்கன் தராங்க, வாங்கிக்கலாம்.